அரசு பள்ளியில் ஆசிரியர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்தவர் குமார், வயது 57. இவர் நாகை மாவட்டம் தலைஞாயிறு அருகே உள்ள வாட்டாகுடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியராக கடந்த 15 ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். இதனால் அவர் தலைஞாயிறில் ஒரு வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இவரது குடும்பத்தினர் களியக்காவிளை பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் குமார் பள்ளிக்கு சென்றுள்ளார். அப்போது மதியம் 3 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் நின்று கொண்டிருந்த குமாருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் அவர் மயங்கி கீழே விழுந்தார். இதை பார்த்த சக ஆசிரியர்கள் உடனடியாக அவரை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள தலைஞாயிறு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர் குமார் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தலைஞாயிறு போலீசார் குமார் உடலை கைப்பற்றி பரிசோதனைக்காக நாகை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தலைஞாயிறு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பள்ளி ஆசிரியர் பள்ளி வளாகத்தில் மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியது.